எந்த அளவில் வேணுமோ அந்த அளவில் வந்து நாங்கள் வெட்டி கொள்ளலாம். இது ஆக
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான சமையல் காணொலின்றதை விட சிற்றுண்டி என்றே சொல்லிக்கொள்ளலாம். என்ன பலகாரம் இன்றைக்கு என்ன செய்ய போகிறீங்க அப்போ?
பலகாரம் என்று சொல்லிக்கலாம். இன்றைக்கு வந்து நல்ல இனிப்பான வெட்டு முறுக்கு தான் செய்ய போகிறோம். இந்த சிப்பி செய்கிறது அதே மாதிரி தான் இது வெட்டு முறுக்கு. இதில் வந்து நாங்கள் அரிசி மாலை தான் செய்து கொள்ள போகிறோம். உண்மையிலேயுமே இதுவும் வந்து ஒரு இனிப்பான பலகாரம் தான், நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இதுவும் நல்ல பல காரியங்களையும் செய்து கொள்வது. இப்போ ஒரு கல்யாணோட சாமத்தியோட இது ஒரு கொஞ்சம் அந்த பொலிவான பலகாரம் தான் இதுக்கும்.
ம்
இப்போ ஒரு பேக்குக்கு பலகார பேக்கு வந்து இதுவும் இருக்கும். இதை தான் செய்து காட்ட போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
ஓ
ஓ, இன்றைக்கு நாங்கள் இனிப்பான ஒரு வெட்டு முறுக்கு தானே செய்ய போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்னு பாருங்க.
ம்
தேங்காய் பால் எடுத்துருக்கிறோம். இது வந்து இப்போ தேங்காய் பால் நீங்கள் வந்து ஒரு தண்ணி தன்மையாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கட்டியாக புளிஞ்சு எடுக்க வேணுமெண்டு இல்லை, இது வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையாக நாங்கள் எடுத்துருக்கிறோம். இது தேங்காய் பாலில் தான் இந்த முறுக்கை வந்து நாங்கள் குழைச்சி கொள்ள போகிறோம். நீங்கள் தேங்காய் பால் இல்லையென்று சொல்லி சொன்னால் நார்மலாக இப்போ நீங்கள் இடியப்பத்துக்கு சுடுதண்ணி விட்டு குழைப்பீங்க தானே, அதே மாதிரி நீங்கள் சுடுதண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் தேங்காய் பாலில் குழைக்க வந்து நல்ல சுவையாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் தேங்காய் பால் புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறோம். இது இருக்கட்டுக்கும். அதோடு பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு எடுத்துருக்கிறோம். 2 கரண்டி அளவில் எள்ளு எடுத்துருக்கிறேன். இது வந்து வறுக்கையில் அப்படியே தான் எடுத்து வச்சுருக்கு. இது வந்து சிவப்பு பச்சை அரிசி மா வந்து 2 பேணி அளவில் வறுத்த மா தான் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நீங்கள் வெள்ளை பச்சை மா, அந்த வெள்ளை மா இருக்குது தானே, வெள்ளை பச்சை அரிசியில் எடுக்கிற மாவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உளுத்த மா வந்து காப்பேணி அளவில் எடுத்துருக்கிறேன். நான் எல்லாமே இந்த பேணின்ற அளவில் தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து 2 பேணி அளவில் நாங்கள் வறுத்த அரிசி மா, காப்பேணி அளவில் வந்து உளுத்தம்மா எடுத்துருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அவிச்ச கோதுமை மா ஒரு பேணி அளவில் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நான் வந்து சீனி பானி வந்து காய்ச்சறதுக்காக இதால் வந்து ஒரு பேணி அளவில் சீனி பானி காய்ச்சறதுக்கு சீனி எடுத்துருக்குது. உப்பும் அதோட தேங்காய் எண்ணெயும் தேவையான அளவு நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதெல்லாம் இருக்கட்டுக்கும். முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த பால், தேங்காய் பால் இருக்குது தானே, இந்த பாலை வந்து நார்மலாக நாங்கள் காய்ச்சி எடுக்க போகிறோம். இது வந்து நான் ஏன் இந்த தண்ணி தன்மை எடுக்கணுமெண்டா, நல்லா கட்டி பாலண்டா திரையை வலிக்கிடும். எங்களுக்கு பால் வந்து நல்லா காய்ச்சிப்பட வேணுமெண்டில்லை, நார்மலாக கொதிச்சாலே காணும், எங்களுக்கு அந்த சூடு வந்தாலே காணும். இப்போ நாங்கள் வந்து காய்ச்சி எடுப்போம். அடுப்பு மூட்டுவோம். அடுப்பெரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜுக்குள்ளே வந்து பாலை காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ வந்து தேங்காய் பாலை விடுவோம். இப்போ தேங்காய் பால் வந்து இப்போ நீங்கள் குழைக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்துக்கொள்ள வேணும். இதில் வந்து கூடி குறையலாம். இப்போ குறைஞ்சா என்ன செய்யலாம்? இப்போ கூடினா நாங்கள் எடுத்து வைக்கலாம் மிச்சத்தை. இப்போ குறைஞ்சா என்ன செய்வீங்களா, இந்த தேங்காய் பாலுக்கு பதிலாக என்ன செய்யுங்க, கொஞ்சம் சுடுதண்ணியும் சேர்த்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் இடியப்பம் குழைக்க எந்த அளவில் இந்த சுடுதண்ணியை எடுத்து குழைப்பீங்களோ அந்த அளவில் அந்த சுடுதண்ணியை நீங்கள் சேர்த்தும் குழைச்சி கொள்ளலாம்.
இப்படி நல்லா சூடு பிடிச்சி காய்ச்சி படம் எடுக்கும் வேணாம்.
ம்.
தேங்காய் பால் வந்து அப்படியே சூடு பிடிச்சி கொதிச்சு கொண்டிருக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் மா குழைக்கிறதுக்கு இந்த மாக்களை வந்து எல்லாத்தையும் சேர்த்து எடுப்போம் வேணாம்.
ஓ,
சீனி இப்போ தேவையில்லை எங்களுக்கு. இதெல்லாம் மண்டைக்கு அங்கே வாங்கி வந்த பாத்திரம் அது எங்கே இந்த போட் இன்றைக்கு பாவனைக்கு எடுக்கிறேன்னு இருக்கு.
அதுதான் பார்த்து யோசிச்சேன் நான் இப்போ.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், அரிசி மா இருக்குதானே, அரிசி மாவை முதல் வந்து இந்த ஒரு பாத்திரத்துக்கு போட்டுக்கொள்ளுவேன். அதோட வந்து கோதுமை மா, அவிச்ச கோதுமை மா, அதோட வந்து உளுத்தம்மா. இதை வந்து இப்போ மூணு மாவையும் நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விட வேணும். இப்போ தான் எல்லா மாவும் சேரும். சரி, அந்த சம அளவில் வந்து சேர்ந்து கொள்ளும். இப்போ நல்ல வடிவாக மா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து எள்ளு எடுத்துருக்கிறோம். இந்த எள்ளை வந்து போட்டுக்கொள்ளுவோம். இதையும் நல்ல வடிவாக அந்த இப்படி இப்போ விரவி போட வேணும். அதோட கொஞ்சமாக உப்பு சேர்க்க போகிறோம். என்றால் இப்போ நாங்கள் இனிப்பு சேர்க்கத்தானே போகிறோம். அப்போ வந்து கொஞ்சமாக உப்பு, கிணக்கு உப்பு போட வேணும் இல்லை. இப்போ திரும்பவும் வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ இதில் வந்து வெள்ளை அரிசி மா போட்டால் வந்து இந்த வெட்டு முறுக்கு வந்து நல்ல ஒரு வெள்ளை நிறமாக இருக்கும். இப்போ எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் சிவப்பு அரிசி மா போடைக்க வந்து கொஞ்சம் அந்த வெட்டு முறுக்கு வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கும். வேறு ஒரு வித்தியாசமும் இல்லை, இந்த நிறத்துக்காகத்தான் மாற்றி போட்டுக்கொள்கிறது. தேங்காய் பால் பாருங்க அப்படியே கொதிச்சு கொண்டு வருது. இது நல்ல ஒரு கொதி கொதிக்க நாங்கள் இறக்கி விடுவோம். தேங்காய் பால் கொதிச்சது காணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் இறக்குவோம். இறக்கி இந்த பாத்திரத்துக்கே விடுவோம். இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பாலை வந்து அளவளவாக விட்டு குழைப்போம். ஒரேடியாக நாங்கள் எல்லாத்தையும் விட்டுடக்கூடாது. இடியப்ப பருவத்துக்கு நாங்கள் குழைச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக இடியப்ப மா பருவத்தில் நாங்கள் குழைச்செடுத்துட்டோம். பாருங்க இப்படி சொப்டாக இருக்குன்னு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், எங்களோட வெட்டு முறுக்கு இருக்குது தானே, அதுக்கான அச்சை வந்து போட்டுக்கொள்ளுவோம்.
ம்
ஏகப்பட்ட அச்சு கிடக்குதுங்க. இது மண்டைக்கு வாங்கி வந்தது என்ன.
ம்.
இந்த அச்சு தான் போட போகிறோம் நாங்கள். இது இந்த ஸ்டார் அச்சுலேயும் போட்டுக்கொள்ளலாம். இதுலேயும் வந்து வளைச்சி நாங்கள் சின்ன சின்ன மடித்து மடித்து விட வேணும். நாங்கள் அதில் போட்டுக்கொள்வோம். ஆனால் இதில் வந்து நிறையவே இதுகள் இருக்குது, அடையாளங்கள். நான் பார்ப்போம். இதை நாங்கள் போட்டு பார்த்துட்டு என்னென்னா தனியாக தானே செய்ய போகிறோம். இப்போ இன்னொரு ஆளை வந்தால் டக்கு டக்குன்னு வந்து கடகடண்டு எடுத்து எடுத்து தர போட்டு போட்டு எடுக்கலாம். அதனால் வந்து கொஞ்சத்தை நாங்கள் வந்து புளிஞ்செல்லாம் வெட்டி எல்லாம் எடுத்து வச்சுட்டு பிறகு வந்து எண்ணெய் சட்டி அடுப்பில் வைப்போம். ஆனால் அந்த மாவு வந்து காயக்கூடாது, மூடி வைக்க வேணும். இந்த ஒருக்காக நாங்கள் திறந்தே இருக்குமே இல்லை புளிஞ்சு முடியும் வரைக்கும்.
ம்
இப்போ வந்து இங்கே வச்சு மூடி விடுவோம். இதை புளிஞ்சு எடுப்போம். அதுக்கிடையில் இந்த பிடி சரியாக போட்டுனா சரி. இந்த போட்டில் தான் நாங்கள் இன்றைக்கி புளிஞ்சு எடுக்க போகிறோம். இது வந்து துண்டுற இப்போ நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் பாவிக்கல. இப்போ மாவுக்கு எண்ணெய் வந்து நாங்கள் பாவிக்கல. கொஞ்சமாக நாங்கள் கோதுமை மாவு அப்படியே தூக்கி விடுவோம். என்னென்னா ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறது. ஆனால் இது வந்து இப்போ பழக்கப்படுத்தாத, இப்போ எண்ணெய் ஒன்றுமே பழக்கப்படுத்தாத போட் தானே இது.
ம்
சரி, இப்போ வந்து புளிஞ்சு விடுவோம். என்ன
ஓ,
நல்ல அடியெல்லாம் போயிருக்குமா என்ன? ரைட், வேற
எனக்கு இந்த முந்திர லந்தர்ல தெரியுமா கிடக்குது, அதே மாதிரியெல்லாம் இருக்குது.
அது லந்தரன்னு சொல்கிறது வந்து ஏதோ ஒல்லாந்த மொழி சொல், அப்படி ஏதோ அரிக்கன் லாம்பை தான் அப்படி சொல்கிறது.
ஓ ம் ஆனால் ஒரு நல்ல ஒரு இடியாப்பம் இல்லைண்ணே.
ஓ, ஆனால் இடியப்பம் நான் புளிஞ்சு பார்த்தேன்னா அது பெரிய கண்ணன்னு சொன்னான் தானே. இது வெட்டத்தானே போகிறோம் நாங்கள். கொஞ்சத்தை அப்படியே புளிஞ்சு எடுத்துட்டு வெட்டுவோம். இப்போ நாங்கள் ஒரு தரம் புளிஞ்சு எடுத்துட்டோம். இதை வந்து அளவான துண்டுகளாக வெட்டி விடுவோம். இது பெரிய வேலையே இல்லை இந்த பலகாரம் செய்கிறது. பார்த்தீங்களா, எந்த அளவில் வேணுமோ அந்த அளவில் வந்து நாங்கள் வெட்டி கொள்ளலாம். இது ஆக பெருசாகவும் இருக்கக்கூடாது. இது வந்து மா பதமாக குழைச்சா தான் இப்படி வேறு மெல்லாடிக்கு முறிய வலிக்கிட்டுடும் எங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு தரமாக வடிவாக புளிஞ்சு எடுத்துட்டோம். என்ன புளிஞ்சு ஒவ்வொரு ஒரு துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டோம்.
ம்
அதோட வந்து இந்த போட்டுக்கு வந்து கொஞ்சமாக நாங்கள் கோதுமை மா, அதுக்கு வந்து சும்மா பச்சை கோதுமை மாவு அந்த தூவி போட்டு தண்டவனம் அப்படின்றா தான் ஒட்டாது. அதோட வந்து இப்போ நாங்கள் ஒவ்வொரு தரமாகவும் நாங்கள் மா எடுத்து போடுவோம் தானே இந்த மிஷினுக்குள்ளே. மிஷின் இந்த உரலுக்கு வந்து போடைக்க வந்து என்ன செய்யணும்னா கையால் இருக்கா பின்னாடி குழைக்க வேணும்.
ம்
என்னடா மேலே மா காஞ்சுதுன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு அந்த வெடிக்க பார்க்கும். அதோட வந்து எள்ளும் வந்து அளவாகவே போட்டுக்கொள்ள வேணும். எள்ளை வந்து கிணக்கா போட்டாலும் வெடிக்கும். இப்போ இனி என்ன செய்ய போகிறோம்? இப்போ ஒரு தரம் நாங்கள் பொரிச்சு எடுக்கக்கூடிய மாதிரி வந்துட்டு தானே அடுப்பில் வந்து தாச்சியை வைப்போம்.
ம்
எண்ணெயை நாங்கள் விட்டு கொதிக்க வச்சுட்டோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகி கொண்டு வந்துட்டுது. ஆக வந்து அடுப்பு எரியக்கூடாது. நாங்கள் இப்போ வந்து ஒவ்வொரு வெட்டு முறுக்கையும் போடுவோம். என்ன எண்ணெய் வந்து கொதிச்சது காணாது எங்களுக்கு, இன்னும் கொஞ்சம் கொதிக்க வேணும். இப்போ வந்து கொதிச்சு கொண்டு வந்துட்டு அப்படியே போடுவோம். நாங்கள் போட்டதை அப்படியே மேலால் அப்படியே பொங்கி கொண்டு விரியணும் பாருங்க. இவ்வளோ முதல் பொரியட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அப்படியே பொரிஞ்சொண்டு வந்துட்டு நாங்கள் அப்படியே மாறி மாறி பிரட்டி விட வேணும். இந்த பொரிஞ்சோன்னு வந்தோடனே அந்த அப்படி அந்த சலசலப்பு தன்மை சத்தம் கேட்கும் பாருங்க.
ம்
கொஞ்சம் எங்களுக்கு அப்படியே பொரியட்டுக்கும். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இனிப்பான அந்த வெட்டு முறுக்கு வந்து ரெடி ஆகிட்டு, இன்னும் இனிப்பு வேற இல்லை, வெட்டு முறுக்கு தான் ரெடியாக இருக்குது.
<laughs>
நாங்கள் இனி வந்து சீனி பானி காய்ச்சி ஊற்ற வேணும் இல்லை. இப்போ வந்து எண்ணெயை நல்லா வடித்து போட்டு இறக்குவோம். இப்படியே எல்லாத்தையும் சுட்டு எடுப்பேன்.
ஓ
நாங்கள் அந்த ரெண்டு மூணு கண்ணுள்ள அச்சு இருக்குது தானே, அதை வந்து போட்டு நாங்கள் பாருங்க எல்லாம் நிறைய இதாக வருகுது.
ம்
என்ன
ஒரே நேரத்தில் 4 லைன் வருதுண்ணே.
ஒவ்வொரு பட்டியல் மாதிரி வருது. இதை வெட்டி விடலாம், அப்படியே வெட்டி போட்டு நாங்கள் எடுப்போம். ஆனால் கொஞ்சம் அதிலும் பார்க்க மெல்லிசாக வருது, அவ்வளோதான்.
என்ன உடைச்சிட்டீங்களா?
இல்லை முடிஞ்சுது, மா முடிஞ்சுது. நான் நல்லா ஃபுல்லாக டைட் பண்ண இல்லை, என்ன டிசைனில் வருதுன்னுட்டு நார்மலாக பூட்டி விட்டேன். ரைட், இதை இருக்கா வெட்டி பார்ப்போம்.
ஓகே, இதுவும் வந்து சரி, இந்த வெட்டு முறுக்குக்கு சரியாக இருக்குது. அதில் வந்து ஒரு விளிம்பு இருக்குது பாருங்க. இங்கே இந்த அச்சு வந்து ஒரு விளிம்பு இருக்குது. இதில் அந்த விளிம்பு இல்லை என்றாலும் பரவாயில்லை, நாங்கள் இதில் வந்து வெட்டி கொள்ளலாம். இதில் வந்து நிறைய வருகுது. ஏன்னா
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெட்டு முறுக்கெல்லாம் அப்படியே சுட்டு எடுத்துட்டோம். சத்தத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் சீனி வந்து பாகு காய்ச்ச போகிறோம். சீனியை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். இதில் வந்து இந்த கப்பால் வந்து அரை கப் தண்ணியை நாங்கள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். சீனி வந்து கரைஞ்சு எங்களுக்கு அப்படியே பாகு பதத்துக்கு விரட்டுக்கு. சீனி வந்து பாகு பதமாகி கொண்டு வருது பாருங்க. உங்களுக்கு வந்து இது ஒரு கம்பி பதத்தில் விரவணும் பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த இருட்டு பட்டோடனே அந்த கிளியர் எப்படி இருக்கோ தெரியா.
ம்
இல்லாட்டி ஒரு டிஷ்ஷுக்கு தண்ணி எடுத்துட்டு நீங்கள் அதில் வந்து ஒரு இடமா ஊற்றுனீங்கண்டா இப்படி உருண்டையாக விர வேணும். ஓடக்கூடாது, வளைஞ்சு ஓடாமலுக்கு அப்படியே இருக்க வேணும். ஒரு இடமா ஊற்ற. ரைட், எங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா அப்படி உருண்டையாக வருது பாருங்க இங்கே. ரைட், இப்போ வந்து எங்களுக்கு இந்த பாகு பதம் வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் இறக்கி வந்து பலகாரத்தோடு சேர்த்து கொள்ளுவோம். பலகாரத்தை வந்து ஒன்றுக்கு நாங்கள் எடுப்போம். என்ன இறக்கிட்டு இதுக்குள்ள வந்து பலகாரத்தை போட்டுக்கொள்ளுவோம்.
ம்
சீனி பானியை வந்து நாங்கள் வந்து அளவளவாக கொஞ்சம் கொஞ்சமாக பரவி விட வேணும். எல்லா இடமும் சுற்றி சுற்றி விட வேணும். இப்போ இது என்ன செய்ய போகிறோம்னா, ஒருக்கா குலுக்கி குலுக்கி விடுவோம். இப்போ தான் இல்லைடா நல்ல வடிவாக சேரும். இப்படி குலுக்கி விட்டுட்டோம் ஒரு கொஞ்சம் மேலால் அப்படியே நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். ரைட், இப்படியே எங்களுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் இருக்கட்டுக்கும். இது வந்து அப்படியே நல்ல வடிவாக இறுகி அப்படியே பூத்து வரும் எங்களுக்கு சீனிப்பாகு.
ம்
ஆனால் இருட்டுப்படுகுதேண்ணே, என்ன செய்வோம் நாங்கள்?
அதுதானோ.
சாப்பிட்டு காட்டுவோமா?
ஓ, சாப்பிட்டு பார்ப்போம்.
ஒரு கொஞ்ச நேரத்தால் சாப்பிடுவோமா என்ன?
வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சு சாப்பிடுவோம். ஓ
அப்புறம் கொஞ்ச நேரம் இருக்கட்டுக்கும் எங்களுக்கு அப்படியே.
இப்போ பலகாரமெல்லாம் சுட்டாச்சானே, சாப்பிட்டு பார்ப்போம்.
ம். ஆனால் இது வந்து இன்னும் இறுக வேணும், காய வேணும் எங்களுக்கு.
விடிய தான் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
இப்போ விடியதான் நல்ல கணக்காக இருக்கும் உண்மையிலேயுமே. ஆனால் இப்போ நாங்கள் சாப்பிட்டு காட்டுறதுக்காக இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். ஏன்னா நல்லா காய இல்லை உண்மையிலுமே, இன்னும் கொஞ்சம் காய வேணும் எங்களுக்கு.
விடிய பிள்ளைண்டியோட சாப்பிட அந்த மாதிரி இருக்கும்.
ம். இது இனிப்பு கூட தானே, அப்போ நாங்கள் வந்து பிளேண்டி எடுக்கல.
விடிய காய இன்னும்
ம்.
தீபாவளிக்கு முதலே நல்ல பலகாரங்கள் நாங்கள் சுட்டு சாப்பிட்றோம்.
ஆ.
இது சாப்பிட்டு கொண்டே இருக்கணும்.
அழுக்கா வேணாம். நல்ல மொறு மொறுப்பாக நல்லா இருக்கும். இன்னும் காயம் நல்ல மொறுப்பாக வரும். இப்போ சாதுவான ஒரு ஈரத்தன்மை இருக்கு.
எனக்கு ஒன்றும் இல்லை, மகன் வந்து சாப்பிட்டுட்டு என்ன ஒரு அப்பளம் தாங்கோவா.
ஆ.
அவையருக்கெல்லாம் தெரியாது, சின்ன ஆக்கள் நானே.
அப்பளம் அப்படியா இருக்கும். ம்.
இப்போ தான் நான் கொஞ்சம் அந்த இது விழாக்கு.
ம்.
எங்களுக்கே இப்போ சாப்பிடணும் மாதிரி கிடக்கு. இப்போ இந்த அதுகளுக்கு என்ன மாதிரி
அதுதான்
ம். உண்மையில நல்ல ஒரு கணக்கான இனிப்பு.
அது ஒரு
நல்ல பலகாரம்.
ம்.
மழைக்கு வச்சு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும்.
அதான்.
என்ன?
அது இந்த பெரிய சுணக்கமும் இல்லை தான்.
இதை விட இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் ஒரு அரைப்பணி அளவில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சீனியை போட்டு நீங்கள் கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் கூட விட்டு பாக காய்ச்சி கொள்ளலாம்.
ம்.
இது ஒரு மெல்லிய இனிப்பாக இருக்குது, நாங்கள் காணும் எங்களுக்கு.
கணக்கான இனிப்பு.
ம்.
உண்மையிலேயே நல்ல ஒரு பலகாரம்.
ம்.
தீபாவளிக்கு
நீங்களும் தீபாவளிக்கு கட்டாயம் செய்து பாருங்க.
அதான்.
பொலிவாயம் இருக்கும். மற்ற அந்த விரும்பின மழை நேரங்களில் அப்படியான நேரங்கள் எல்லாம் சாப்பிட அந்த மாதிரி இருக்கும்.
ம். அந்த மாதிரி இருக்குமோ? அப்போ நாங்கள் இந்த காணையை முடிச்சு கொள்வோமே.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன?
ம்.
நன்றி, வணக்கம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்ச கையோட இந்த பலகாரமும் முடியுதா?
எல்லா சின்னாக்கள் எல்லாருமே வந்து கடை கடைண்டு
எப்படா வீடியோ முடியுமென்று பார்த்து கொண்டு இருந்திருக்கிறோம்.
இவே இப்போ கை வைக்க விட மாட்டேன் போடாங்க. நான் கொண்டே வைக்கிறதுக்கு காலை வைக்கிறதுக்கு விட மாட்டேன். இப்போ அம்மா சொன்னா
நானும் என்ன நிறைய சாப்பிட்டேன்.
நல்லா உண்மையாகவே நல்லா இருக்குது தானே.
இப்போ இப்போ இவைகளுக்கெல்லாம்
ம்.
சாப்பிட சாப்பிட.
பங்கிட்டு கொடுத்துட்டு நாங்கள் இன்னொரு சுடுவோமே என்ன?
ம்.
ஓ.